ஹாய் ஸ்டுடெண்ட் ஸோ விரிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்க போகிறாங்க அந்த நிலமையில நிறைய பேர் ஜூன் நைன் தான் வந்து திறக்க போது சொல்கிறாங்க சில பேர்லாம் வந்து ஜூன் பதினாறாம் தேதி தான் திறக்க போகுது சொல்ப்பட்ட பேர் வந்து நம்பிட்டு இருக்கீங்க இன்னைக்கு என்ன முடியவில்லை எனக்கு தான் வந்து ஓப்பன் ஆக போது நமக்கு வந்து டேட் வந்து மீண்டும் வந்து மாற்றங்கள் ஏற்படுமான்னு சொல்லிட்டு ஏற்கப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலாக வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறீங்க நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா நம்ம வந்து எஜுகேஷன் பேஸ்ட் பண்ணி இங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கோம் அப்புறம் முக்கியமாக வந்து ஸ்கூல் ட்ரெப்பினோட அப்டேட் வந்து நம்ம டே பூ டே தான் கொடுத்துட்டு இருக்கோம் வீடியோ பக்கம் பண்ணக்கூடிய நம்மளோட சேனல் லைக் பண்ணாம முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணாம இப்படி பாக்கி நெச்சிங்க அப்படினாம மறக்காம பண்ணிருக்கேன் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ற முடியுமா எனக்கு இந்த நெக்ஸ்ட் வீடியோ பொறுக்க வந்து ரொம்ப மோட்டிவேஷன் வந்திருக்குமா சோ எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க சொல்ற நான் பிரே மறக்காம இப்போ என்ன பண்ணிருங்க இப்போ நாம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம் நான் சொன்ன மாதிரி கூடிய விரைவில் தமிழ்நாட்டுல வந்து பள்ளிகள் திறப்பு வந்து ஆக போதே இந்த நினைமே ஏகப்பட்ட பேர் வந்து என்ன நடிச்சிருக்காங்க அப்படினா ஜூன் 9ஆம் தேதி தான் வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வந்து பள்ளிகள் திறக்க போது சொல்றாங்க சில பேர்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படினா ஜூன் 16ஆம் தேதி தான் வந்து தமிழ்நாட்டுல வந்து பள்ளிகள் திறப்பாக போது சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நம்பிட்டு இருக்கீங்க முக்கியமா நம்மளோட சேனல் நீங்கள் வந்து நீங்க நீங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும் ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் திறக்க போது சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க சில பேர்லாம் வந்து ஜூன் பதினாறாம் தேதி தான் திறக்க போகுது சார் சொல்லிட்டு அதுவுமே கமெண்ட் பண்ணிட்டு தான் உங்களால் பார்க்க முடியும் உண்மையிலேயே நமக்கு வந்து பள்ளிகள் திறப்பு நீடிக்குதா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கிடையவே கிடையாதுமா ஜூன் இரண்டாம் தேதி உனக்கு வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் பள்ளிக்கல் திறக்க போறாங்க இல்ல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இந்த கிடையாது நம்ம ஏகப்பட்ட வெளியில நம்ம வந்து சொல்லியிருந்தோம் ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து போன அகடமிக்கல நமக்கு வந்து திறந்திருந்தாங்க ஸோ அதை நமக்கே வந்து நிறைய பேர் இந்த வருஷமும் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து திறக்க போது சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க அது வந்து போன வருஷோட நியூஸ்மா இந்த வருஷம் வந்து நமக்கு வந்து ஜூன் இரண்டாம் தேதி தான் திறக்கிறாங்க முக்கியமாக வந்து நமக்கு வந்து பள்ளிகள் திறப்பு வந்து நீடிச்சிருக்கும் அப்படி ஏன் நீடிக்கல அப்படின்னா நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நமக்கு கனமழையா அஞ்சு பெஞ்சிக்கிட்டு இருக்கேன் நமக்கு வந்து வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஆலோசனை ஆலோசனை பண்ணி கண்டிப்பாக வந்து தேதி மாற்றங்கள் ஏற்பட்டுருக்குமா ஆனால் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பள்ளிகள் வந்து திறப்பதுக்கு முக்கியமாக காரணம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து வெயிலோட தாக்கம் ரொம்ப வந்து குறைஞ்சிருச்சு போன வருஷம் கம்பேர் விட இந்த வருஷம் வந்து ரொம்பவே இந்த வெயிலோட தாக்கம் குறைஞ்சிருச்சு அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக எல்லா ஸ்டூடண்ட்ஸும் வந்து வில்லிங்காக தான் இருக்காங்க ஸ்கூல் போகிறதுக்கும் ஆனால் எல்லா பேரண்ட்ஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை அலோ பண்ணுறதுக்கு தான் வந்து எல்லா பேருமே வந்து இருக்காங்க முக்கியமாக வந்து சில சில ஸ்டூடண்ட்ஸ்லாம் வந்து சார் ஸ்கூல் ரீப்பர் வந்து எஸ்என் மாதிரி நல்லாயிருக்கும் சொல்லிட்டு சில ஸ்டூடண்ட்ஸ்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க நானுமே வந்து பார்க்குறேன் ஸோ எனிவேமா நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போக ஹாப்பியாக இருக்கீங்களா இல்லை வந்து உங்களோட சஜஷனாக மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம் எத்தனை ஸ்டூடண்ட்ஸ் வந்து ஹாப்பியாக இருக்கீங்க எத்தனை பேர் வந்து ஸ்கூல் வந்து எக்ஸ்டென்ட் பண்ணி ரீஓப்பன் பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்க்குறேன் சஜஷன் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அதனால் வந்து நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஆலோசனை பண்ணி கண்டிப்பாக ஜூன் இரண்டாம் தேதி தான் திறக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நமக்கு கேட்கப்பட்ட அனவுன்ஸ்மெண்ட் வந்துருந்துச்சு அண்ட் இன்னைக்குமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஜூன் இரண்டாம் தேதி கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்க போது இல்லை எந்த ஒரு மாற்ற கருத்தும் எதுவுமே இந்த கிடையாது அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்னா விடுமுறை உங்களுக்கு வந்து கொடுக்க வாய்ப்புகள் உள்ளதா சார் சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கொடுக்க வாய்ப்புகள் உள்ளது கனமழை காலையில் ஃபுல்லாக வந்து ரொம்ப வந்து அதிகமாக பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் வந்து சில சில மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டி இருந்திருக்கு இருக்குது அதை நினச்சி எந்த கவலைப்படாதீங்க நம்மளுக்கு ரொம்ப கனமழையாக பெஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குமா ஸோ பார்ப்போம் ஏதாவது விடுமுறையோட அப்டேட்ஸ் வந்து வந்து எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மள வந்து வீடியோ வந்து வந்துருமா உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா முக்கியமாக நம்மளோட சேனல் வந்து லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆள போட்டுக்கோங்க நான் வந்து எப்பலாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும் ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன் மார்க்காம パネルチコン。